நீங்கள் incometaxreturns file பண்ண போறீங்களா, இல்லை பேங்க்ல அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ஏதாவது ஒரு லோன் வாங்க போறீங்களா, இல்லை கவர்மெண்ட் கொடுக்குற ஏதாவது ஒரு ஃபினான்ஷியல் அசிஸ்டன்ஸ் ஸ்கீமை நீங்கள் வந்து வாங்க போறீங்களா, இப்படி நீங்கள் என்ன பண்ணுறதா இருந்தாலும் உங்களோட aadhaar கார்டும் பேன் கார்டும் லிங்க் ஆயிருக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்படி உங்களோட aadhaar கார்டையும் பேன் கார்டையும் நீங்கள் லிங்க் பண்ணிருக்கீங்களா அப்படின்னு செக் பண்ணுறதுக்கு ஈஸியாக நீங்கள் ஆன்லைன்லேயே செக் பண்ணலாம். ரொம்ப சிம்பிளான ஸ்டெப்ஸ் தான் இருக்குது. அது எப்படி அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல இந்த பேன் கார்டும் aadhaar கார்டும் எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க, இதோட இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த pancard அப்படிங்கிறத நமக்கு இன்கம் tax டிபார்ட்மெண்ட் தான் ப்ரொவைட் பண்ணுறாங்க. மேக்ஸிமம் உங்களோட பேன் கார்டில் உங்களோட ஃபினான்ஷியல் பேக்ரவுண்ட்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் வந்து tax பே பண்ணணும், எவ்வளோ அமௌண்ட் நீங்கள் வந்து உங்களோட சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான உங்களோட பொருளாதாரம் சார்ந்த எல்லா டீட்டெயில்ஸுமே பேன் கார்டோட லிங்க் ஆயிருக்கும். So income tax department issue பண்ணுற இந்த ஒரு pancard நீங்கள் incometaxreturns file பண்ணுறதா இருந்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா அதிக அமௌண்ட் வந்து நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போறீங்க, ஏதாவது ஒரு பொருள் வாங்குறதுக்காகவோ இல்லை நீங்கள் ஒரு உங்களோட வேற யாராச்சும் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கோ ரிலேட்டிவ்ஸ்க்கோ நீங்கள் அந்த அமௌண்ட்டை டிரான்சாக்ஷன் பண்ணுறீங்கன்னா அதிக அமௌண்ட்டை நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களோட pancard நம்பர் கேட்பாங்க. ஸோ உங்களோட பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா வகையிலுமே உங்களுக்கு இந்த pancard அப்படிங்கிறது இம்பார்ட்டண்ட்டான ஒரு டாக்குமெண்ட். அதே மாதிரி தான் aadhaar கார்டும். இந்தியாவில் ரொம்ப முக்கியமான ஒரு அட்ரஸ் ப்ரூஃப் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அது நம்மளோட aadhaar card தான். இந்த aadhaar card உங்களுக்கு எதுக்கெல்லாம் யூஸ் ஆகும் அப்படின்னு பார்க்கும்போது கவர்மெண்ட் கொடுக்குற எந்த ஒரு ஸ்கீமை நீங்கள் வாங்கணும் அப்படின்னாலும் அதுக்கு நீங்கள் aadhaar card தான் ப்ரொவைட் பண்ணணும். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு எந்த ஒரு வெரிஃபிகேஷன் ப்ராசஸ்க்கு நீங்கள் போனாலும் உங்களோட aadhaar card இருந்ததுன்னா உங்களுக்கு அந்த ப்ராசஸே ரொம்ப எளிமையாயிடும். அதே மாதிரி கடந்த 2017வது வருஷம் கவர்மெண்ட் வந்து ஒரு ஆர்டர் இஷ்யூ பண்ணாங்க. அதுபடி ஒரு நபரோட pancard வாங்கணும் அப்படின்னா அவங்களுக்கு aadhaar card கட்டாயம் இருக்கணும். aadhaar card இருந்தால் மட்டும்தான் அந்த நபரால pancard வந்து வாங்க முடியும் அப்படின்னு ஒரு ரூல் கொண்டு வந்தாங்க. ஸோ aadhaar கார்டும் சரி பேன் கார்டும் சரி தனித்தனியாக ரொம்ப முக்கியம் வாய்ந்த ரெண்டு டாக்குமெண்ட்ஸ் இந்தியாவில். இந்த ரெண்டு டாக்குமெண்ட்ஸும் நீங்கள் ஒன்னோட ஒன்று இணைச்சிருக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுக்கான ஒரு ஆர்டரும் கவர்மெண்ட் சைட்லேருந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ எல்லாருமே அவங்களோட பேன் கார்டையும் aadhaar கார்டையும் லிங்க் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. நீங்கள் உங்களோடத கண்டிப்பாக லிங்க் பண்ணியிருந்திருப்பீங்க. அப்படி அந்த ரெண்டு டாக்குமெண்ட்டும் லிங்க் பண்ணியிருக்கீங்களா இல்லையா நீங்கள் செக் பண்ணுறதுக்கு நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. அதுதான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் மெத்தட் என்னன்னா, நீங்கள் இ-ஃபைலிங் போர்ட்டல் அவங்களோட அஃபிஷியல் வெப்சைட்ல போயிட்டு செக் பண்ணுறது. ஸோ அதுக்கு நீங்கள் incometax.gov.in அப்படிங்கிற அஃபிஷியல் வெப்சைட்டுக்கு போகணும். அந்த வெப்சைட்ல இ-ஃபைலிங் அப்படின்னு ஒரு போர்ட்டல் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா அதுக்கு கீழே குயிக் லிங்க்ஸ் அப்படின்னு ஒரு டேப் இருக்கும். அந்த டேபை கிளிக் பண்ணீங்கன்னா அதில் உங்களோட pancard நம்பரும் aadhaar card நம்பரும் கேட்பாங்க. ஸோ ரெண்டு நம்பரையும் நீங்கள் ஃபீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வியூ லிங்க் ஸ்டேட்டஸ் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களோட aadhaar கார்டும் பேன் கார்டும் லிங்க் பண்ணியிருக்கீங்களா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ நீங்கள் வந்து இதை எந்த விதமான லாகினும் பண்ணலை, உங்களோட அக்கௌண்ட் எதுவுமே நீங்கள் ஓப்பன் பண்ணல, ஜஸ்ட் அந்த இ-ஃபைலிங் போர்ட்டலில் போயிட்டு இந்த டீட்டெயில்ஸ் கொடுத்தீங்கன்னா நீங்கள் அதை தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு மெத்தட். இன்னொரு மெத்தட் என்னன்னா, நீங்கள் எஸ்எம்எஸ் மூலமாகவும் இதை தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு நீங்கள் எப்படி எஸ்எம்எஸ் அனுப்பணும்னா UIDPAN அப்படின்னு டைப் பண்ணிட்டு அது பக்கத்தில் உங்களோட 12 digit Aadhaar number. So Aadhaar number அப்படிங்கிறது எப்போவுமே 12 டிஜிட் இருக்கிற ஒரு நம்பர் தான். இந்த UIDAN அப்படின்னு டைப் பண்ணிட்டு அது பக்கத்தில் 12 டிஜிட் இருக்கிற உங்களோட aadhaar நம்பரை டைப் பண்ணணும். அது கூட உங்களோட பேன் நம்பர், பேன் நம்பர் அப்படிங்கிறது 10 டிஜிட் இருக்கும். ஸோ அந்த நம்பரையும் நீங்கள் டைப் பண்ணணும். அதை நீங்கள் டைப் பண்ணிட்டு 567678 அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் SMS அனுப்பணும். அப்படி இல்லைன்னா இதே டேட்டாவை நீங்கள் 56161 அப்படிங்கிற நம்பருக்கு SMS அனுப்பலாம். இந்த SMS நீங்கள் அனுப்பிச்சிட்டிங்கன்னா உங்களோட பேன் கார்டும் aadhaar கார்டும் லிங்க் ஆயிருக்கா இல்லையா அப்படிங்கிறத உங்களுக்கு அவங்க திருப்பி ஒரு SMSல கன்வே பண்ணிடுவாங்க. இதே மாதிரி இன்னொரு மெத்தடும் இருக்கு. அது எப்படின்னா அதுவும் நீங்கள் இன்கம் டேக்ஸோட இ-ஃபைலிங் போர்ட்டலில் போயிட்டு பார்க்கணும். ஸோ அந்த போர்ட்டலில் டேஷ்போர்டு இருக்கும், my profile அப்படின்னு ஒரு டேப் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட aadhaar card நம்பர் நீங்கள் கேட்பாங்க, அதை நீங்கள் இன்புட் கொடுக்கணும். ஸோ aadhaar card நம்பர் நீங்கள் கொடுத்ததுக்கப்புறமா லிங்க் aadhaar ஸ்டேட்டஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த aadhaar ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களோட டேட்டாஸ் எல்லாம் நீங்கள் கொடுக்கணும், aadhaar நம்பரும் பேன் நம்பரும். அது ரெண்டும் நீங்கள் கொடுத்து சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒன்ஸ் உங்களோட ஆல்ரெடி வந்து லிங்க்ல இருக்கு அப்படின்னா இந்த நம்பர் வந்து ஆல்ரெடி லிங்க்ல இருக்கு அப்படின்னு வரும். ஒருவேளை லிங்க் பண்ணல அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அது லிங்க் ஆயிரும். ஸோ இதுதான் இந்த ப்ரொசீஜர். நீங்க உங்களோட aadhaar கார்டையும் பேன் கார்டையும் லிங்க் பண்ணிருக்கீங்களா இல்லையான்னு செக் பண்ணுங்க. ஏன்னா உங்களோட பேங்க் டிரான்சாக்ஷனுக்கும் சரி, மற்ற மாதிரி ஏதாவது ஒரு லோன் வாங்குறீங்க, ஸ்கீம்ஸ் வாங்குறீங்க அப்படின்னாலும் சரி, தனித்தனியாக ஆதாரும் பேனும் எவ்வளோ இம்பார்ட்டன்ட் நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இந்த ரெண்டுமே நீங்கள் லிங்க் பண்ணியிருந்தா மட்டும்தான் உங்களோட பேங்க் டிரான்சாக்ஷன் ப்ராசஸ் எல்லாமே ஸ்மூத்தாக நடக்கும். அப்போ தான் அது எலிஜிபிளாகவும் இருக்கும். ஸோ நீங்கள் இன்னும் உங்களோட aadhaar கார்டையும் பேன் கார்டையும் லிங்க் பண்ணலை அப்படின்னா லிங்க் பண்ணிருங்க. அதை லிங்க் பண்ணோமா இல்லையான்னு ஞாபகம் இல்லைன்னா இந்த மெத்தடை யூஸ் பண்ணி அதை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் business மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.